ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக மொத்தம் 237 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 20% கூடுதலாக சேர்த்து முதன்மை அலுவலர்கள், முதல் நிலை அலுவலர்கள், இரண்டாம் நிலை அலுவலர்கள், மூன்றாம் நிலை அலுவலர்கள் தலா 284 பேரும், 1200 வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளுக்கு நான்காம் நிலை அலுவலர்கள் 58 பேரும் என மொத்தம் 1194 அலுவலர்கள் பணியாற்ற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டது வரவேற்கத்தக்கது. மக்களின் உணர்வுகளை மதித்து மத்திய அரசு எடுத்துள்ள முடிவு வரவேற்கத்தக்கது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு மத்திய அரசின் தந்திரங்களை நம்பாமல் போராடிய மக்களின் வெற்றி என்று மதுரை எம்பி சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். எப்போதும் எங்கள் வாழ்வையும் வளங்களையும் சூறையாட அனுமதிக்க மாட்டோம் என்றும் சு வெங்கடேசன் எம்பி கூறியுள்ளார். டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டது மாநில அரசின் உறுதிக்கு மத்திய அரசு பணிந்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் சுரங்க ஏல அறிவிக்கைகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். டெல்லியில் நடக்கும் நாட்டின் 76வது குடியரசு தின விழாவில் பங்கேற்க பிரபோவோ சுபியன்டோ இந்தியா வந்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 17 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்ததற்கு நோய் தொற்று காரணமில்லை, அவர்களது உடல் மாதிரிகளில் நச்சு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். கேரளாவில் குழந்தைகளின் நுரையீரலை பாதிக்கும் வாக்கிங் நிமோனியா தொற்று அதிக அளவில் பரவுவதை அடுத்து அதை தடுக்கும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கேரளாவில் திருவனந்தபுரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக சளி, இருமல், காய்ச்சல் உள்ளிட்ட அறிகுறிகளுடன் ஏராளமான குழந்தைகள் மருத்துவமனைகளுக்கு அழைத்து வரப்படுகின்றனர். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது உட்பட நிலுவையில் இருந்த கொள்கை ரீதியிலான திட்டங்களில் பெரும்பாலானவற்றை கடந்த 10 ஆண்டுகளில் நிறைவேற்றியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் உள்ள மேற்கு சம்பாரன் மாவட்டத்தில் கல்வி அதிகாரிக்கு சொந்தமான இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய சோதனையில் 2 கோடி ரூபாய் பணம் மற்றும் கணக்கில் வராத சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இந்தியாவின் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அந்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளதாக பூட்டான் தேர்தல் கமிஷனர் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மந்திரியின் சகோதரியிடம் பண மோசடி செய்த சமாஜ்வாடி கட்சியின் முன்னாள் MLA மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். இணைய வர்த்தகத்தில் முன்னணி நிறுவனமான அமேசானுக்கு உலகம் முழுவதும் பல கிளை அலுவலகங்கள் அமைந்துள்ளன. ஆனால் கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் உள்ள பல கிளைகள் நஷ்டத்தில் இயங்கி வருகின்றன. எனவே அங்குள்ள 7 அலுவலகங்களை மூடுவதாக அமேசான் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் அங்கு வேலை பார்த்து வரும் 1700 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட உள்ளனர். இந்நிறுவனத்தின் இந்த அறிவிப்பு ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் குடியுரிமை காலக்கெடு உத்தரவால் தம்பதிகள் பலரும் மருத்துவமனைகளுக்கு படையெடுத்து வருகின்றனர். அந்த நாளுக்கு முன்னர் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள கர்ப்பிணிகள் முயன்று வருகின்றனர். இதற்காக அமெரிக்காவில் வசிக்கும் தம்பதிகள் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அந்த நாளுக்கு முன்பு குழந்தை பிறக்கும் வகையில் சிசேரியன் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும்படி வலியுறுத்தி வருகின்றனர். பலரும் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு முன்பதிவும் செய்து வருகின்றனர். செயற்கை நுண்ணறிவின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி மற்றும் காலநிலை நெருக்கடி ஆகியவற்றை உலகளாவிய அச்சுறுத்தல்கள் என ஐநா சபை பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இரு தரப்பும் சமநிலையில் இருந்து நடத்தும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு பதிலளித்து ரஷ்யா இவ்வாறு கூறியுள்ளது. பாகிஸ்தானுடன் மீண்டும் வர்த்தகத்தை தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவுடன் வர்த்தகத்தை தொடருவது குறித்து பாகிஸ்தானும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கர் விருது பரிந்துரை பட்டியலில் இந்தியாவைச் சேர்ந்த அனுஜா என்ற குறும்படம் இறுதிப் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட பட்டியலில் படங்கள், நடிகர், நடிகைகள் என அனைத்து லிஸ்டும் வரிசையாக வெளியிடப்பட்டு வருகிறது. இந்தியா சார்பில் அனுப்பப்பட்ட Kanguva, Girls Will Be Girls, All We Imagine as Light, Aadu Jeevitham, Veer Savarkar படங்களில் எதுவும் தேர்வாகவில்லை. அதே நேரத்தில் இந்தியாவைச் சேர்ந்த அனுஜா என்ற குறும்படம் இறுதிப் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு அதிக தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் அதிகபட்சமாக மரண தண்டனை கிடைக்கும் வகையில் பேரவையில் முதலமைச்சர் மு.க. stalin ஜனவரி 10ஆம் தேதி இரண்டு சட்ட முன்வடிவுகளை தாக்கல் செய்தார்.